வணக்கம், இது AranSei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு பூவுலகின் நண்பர்கள் அமைப்பைச் சேர்ந்த பொறியாளர் Prabhakaran இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
நேற்று சென்னையில் நடைபெற்ற அந்த விமான சாகச நிகழ்ச்சி, இதுல கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து லட்சம் பேர் கலந்து கொண்டதா ஒரு தகவல் வெளியாகுது. இவ்வளவு பேர் கலந்து கொள்ளுவாங்க அப்படின்ற தகவலும் முன்கூட்டியே அரசுகளுக்கு தெரிந்திருந்தது. இருந்த போதும் வந்து ஒரு போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்படலை. அதன் காரணமாக இன்னை இப்போது வரைக்கும் ஒரு ஐந்து பேர் உயிரிழந்திருப்பதாக தகவல்கள் கிடைக்குது. சென்னையுடைய காலநிலை என்ன, நாளைக்கு எவ்வளவு வெப்பநிலை நிலவும், இந்த வெப்பநிலையில இவ்வளவு மக்கள் கூடினால் என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இந்த மாதிரியான பேசிக் தகவல்கள் கூட தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அரசு எடுக்கலையா, இல்லை அரசே எதிர்பார்க்கலையா இப்படி ஒன்று நடக்கும் அப்படின்ட்டு? உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தகவல், இல்லை உங்களை பொறுத்த வரைக்கும் இது எப்படி பார்க்குறீங்க?
இந்த விமானப்படை சாகச நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா பதிமூணு லட்சம் பேர் கலந்துக்கிட்டதா சொல்றாங்க. ஒரு பதினைந்து லட்சம் பேர் கலந்து கொள்வார்கள் அப்படின்னு முன்கூட்டியே வந்து ரிப்போர்ட் கொடுக்கப்பட்டுள்ளது. அப்ப தெரிந்து இவ்வளவு பதினஞ்சு லட்சம் பேர் கலந்து கொள்வாங்க அப்படின்னு தெரிந்தே அங்க வந்து அந்த மக்களுக்கான ஒரு ஷேடு வந்து அமைக்கப்படல, அந்த இடத்துல தண்ணீர் வசதி இல்லை, அதே மாதிரி ஆம்புலன்ஸ் போதுமான அளவு இல்லை, டாக்டர்ஸ் வந்து அங்க நியமிக்கப்படல. இந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து சமூக வலைத்தளங்கள்ல இந்த சம்பவம் நடந்த பிற்பாடு முன்வைக்கப்படுது. அப்ப இதெல்லாம் ஒரு காரணமாக இருந்தாலும் அடிப்படையாக அந்த பகுதியை தேர்வு செய்ததிலே தவறு இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம்.
ஓ, மெரினா கடற்கரையை தேர்வு செய்ததே தவறு.
நிச்சயமாக அந்த இடமும் காலமும் நேரமுமே தவறாக தேர்வு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம்.
எதன் அடிப்படையில்?
வெப்பநிலை நேற்றைக்கு பாத்தீங்கன்னா சென்னையோட வெப்பநிலை வந்து முப்பத்தி நான்கு புள்ளி மூணு டிகிரி செல்சியஸ் இருந்துச்சு மத்தியானம். அது மட்டும் இல்லாமல் ஈரப்பதம் எழுபத்தி மூணு சதவீதம், காற்றில் இருக்கக்கூடிய ஹியூமிடிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி, ஈரப்பதம் அப்படின்றது எழுபத்தி மூணு சதவீதம் இருந்துச்சு. இதற்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ஹீட் எவ்வளவு இருக்கு அப்படின்றத வைத்து தான் அதோடைய தாக்கத்தை வந்து மதிப்பிடுவாங்க.
ஆமா, முப்பத்தி நாலு ஒரு நார்மல் தான். சென்னை எடுத்துட்டா
ராஜஸ்தான், வட வட மாநிலங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ் போன்ற இடங்கள்லாம் நாற்பத்தைந்து டிகிரி வரைக்கும் வெயில் வந்து பதிவாகுது. இப்ப இதுக்கு முன்னாடி விஞ்ஞானிகளோ இல்ல ஐஎம்டி டிபார்ட்மெண்ட்டோ டெம்பரேச்சர் ரைஸ் இன்க்ரீஸ்ல மேக்சிமம் டெம்பரேச்சர் மட்டும் கணக்கிட்டாங்க. ஆனா சமீப காலமாக விஞ்ஞானிகள் ஹியூமிடிட்டியும் சேர்த்து பார்க்கும் ஒரு சூழல் வந்து அதிகரிச்சிருக்கு. அதாவது வெப்பம் அதிகமா இருக்கும் போது அந்த பகுதியோடைய ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி எவ்வளவு இருக்கு அப்படின்றத அடிப்படையாக வைத்து வெட் பல்ப் டெம்பரேச்சர் அப்படின்ற ஒரு டெம்பரேச்சர் வந்து அவங்க வந்து கணக்கிடுறாங்க. அப்ப வெட் பல்ப் டெம்பரேச்சர் வந்து அதிகமாக இருக்கு அப்படின்னா அந்த பகுதியில இருக்கக்கூடிய அந்த ஹீட்டை வந்து எக்ஸ்போஸ் ஆக இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதிப்புன்றது பல மடங்கு அதிகமா.
இது கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா மக்களுக்கு புரியுற மாதிரி? இப்ப காற்றில் ஈரப்பதம் அதிகமாக இருக்குது, இன்னொரு புறம் வந்து அதிக அளவுக்கு வெப்பநிலை, இது எப்படி வந்து ஒரு மனிதனை வந்து இந்த அளவுக்கு உயிர் போகக்கூடிய அளவுக்கான ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துது?
பொதுவா வெயில்ல நம்ம போனோம் அப்படின்னா உடம்புல வந்து வேர்க்கும். இப்போ உடம்புல இருந்து இந்த வேர்வை வெளியேறும் ப்ராசஸ் அதை வந்து புரிஞ்சுக்கணும். இதை வெட்பல்ப் டெம்பரேச்சரை தெரிஞ்சுக்கணும்னா அப்போ உடம்புல இருந்து வேர்வை வந்து அந்த சுரப்பிகள் மூலமாக, செல்ஸ் மூலமாக, உங்களுடைய தோல் வழியாக அந்த வேர்வை வெளியே வருது அப்படின்றது ஒரு நேச்சுரல் கூலிங் ப்ராசஸ்.
ஆமா, உடம்பு தன்னையே வந்து கூலாக்குறதுக்கான ஒரு ப்ராசஸ்.
ஹீட் வந்து உடம்புல சேகரிக்காமல் அந்த ஹீட்டை வெளியிடுவதற்காக தன்னைத்தானே உடம்பு கூல் பண்ணிக்கிற ப்ராசஸ் தான் இந்த வேர்வை வெளியிடுறது. அப்போ காற்றுல இருக்கக்கூடிய ஈரப்பதம் அதிகமாக இருக்கும் போது, வெயிலும் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா உடம்புல இருந்து வேர்வை வந்து வெளியேறாது. அப்ப உடம்பு வெளியேற்றும் அந்த வேர்வை வந்து நின்றுச்சு அப்படின்னா உடம்பு மேலும் மேலும் வந்து சூடாகிட்டே இருக்கும். அப்படி உடம்புல ஹீட்டு ட்ராப் ஆகும்போது அது முதல்ல அஃபெக்ட் பண்ணக்கூடியது உள்ள இருக்கக்கூடிய இன்டர்னல் ஆர்கன்ஸ். அப்ப அது நம்ம கிட்னில இருந்து ஆரம்பிச்சு லிவர்ல இருந்து ஹார்ட் பம்பிங் வரைக்கும் அது வந்து பாதிக்கும். அப்படி பாதித்து உள்ள உள்ள உடம்புல இருக்கக்கூடிய இன்டர்னல் ஆர்கன்ஸ் வந்து செயலிழந்து போகும் அந்த ஒரு ஒரு நிலையை தான் ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ அப்படியான ஹீட் ஸ்ட்ரோக்னால தான் நேற்றைக்கு மக்கள் வந்து உயிரிழந்திருக்கிறார்கள். தொண்ணூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆயிருக்காங்க. ஆயிரக்கணக்கான பேர் வந்து அந்த இடத்துல வந்து மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதே ஒரு நிலை தான் உலகம் முழுவதும் நடந்து வருகிறது. அப்ப உலகம் முழுவதும் இப்ப உங்களுக்கு இந்த ஆண்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஆண்டு தான் உலக அளவில் இது வரைக்கும் மனிதன் வந்து ஒரு ஒரு நூத்தி எண்பது ஆண்டுகளாக டெம்பரேச்சரை வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு வரோம். இப்ப இந்த டெம்பரேச்சர் ரெக்கார்ட் பண்ண காலகட்டத்திலிருந்து அதிகபட்ச டெம்பரேச்சர் ரெக்கார்ட் ஆயிருக்கிறது இந்த ஆண்டு தான். இந்த வருஷம் ஜூன் மாதம் தான் இருக்கிறதுலே அதிகமாக டெம்பரேச்சர் வந்து பதிவான ஒரு உலக அளவுல ஜூன் ஐந்தாம் தேதி தான் உலக அளவுல ஹாட்டஸ்ட் டேயாக இது பண்ண மார்க் பண்ணப்படும்.
உலக அளவுல இந்த நூத்தி ஐம்பது ஆண்டு காலில்.
ஆமா, அதே மாதிரி இந்த ஒரு வருட காலத்துல ஒவ்வொரு மாதமும் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்னு ஒவ்வொரு மாதமும் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டோடைய ஒவ்வொரு மாதமும் இதுவரை இருந்த ஜனவரியில இதுதான் ஹாட்டஸ்ட், இதுவரை இருந்த மார்ச்ல இதுதான் ஹாட்டஸ்ட், இப்ப இருக்க அக்டோபர் தான் இது இருந்ததுல ஹாட்டஸ்ட் அக்டோபர் அப்படி ரெக்கார்டு வந்து இப்ப ஆயிருக்கு. அப்ப இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும்.
இன்னொரு இடம் நீங்க ரொம்ப முக்கியமா சொன்னீங்க, இந்த இடத்தை தேர்ந்தெடுத்தது தவறு அப்படின்ட்டு. ஏன் மெரினா பீச்சை தேர்ந்தெடுத்தது தவறு?
இப்ப இந்த ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி ஈரப்பதம் எங்க அதிகமா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கடற்கரை பகுதிகளில் தான் அதிகமாக இருக்கும். அப்ப சென்னையா இருக்கட்டும், உங்களுக்கு கடலூர், நாகப்பட்டினம், ராமநாதபுரம் இந்த மாதிரி கடற்கரை ஒட்டின பகுதிகளில் தான் இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா வெட்பல்ப் டெம்பரேச்சர் அதிகமா ரெக்கார்ட் ஆயிருக்கு. முப்பத்தி ரெண்டு டிகிரி வரைக்கும் ரெக்கார்ட் ஆயிருக்கு. வெட்பல்ப் டெம்பரேச்சர் முப்பது டிகிரி தாண்டிட்டாலே அது வந்து மனிதர்களுக்கு பாதுகாப்பானதாக இல்லை. அப்ப முப்பது டிகிரி வெப்பநிலையில வெட்பல்ப் டெம்பரேச்சர்ல நீங்க வந்து வெயில்ல போறீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஆரோக்கியமான மனிதர்கள் கூட ஆறு மணி நேரத்துக்கு மேல அவங்களால சர்வே பண்ண முடியாது. அப்போ பலவீனமாக இருக்கிறவங்களுக்கு சில மணி நேரத்திலே அவங்க வந்து அந்த ஹீட் ஸ்ட்ரோக்கை வந்து ஃபேஸ் பண்ணிடுவாங்க. அதுதான் நேத்திக்கு நடந்திருக்கு. அப்ப உங்களுக்கு மே மாசம் முப்பத்தி ரெண்டு டிகிரி இருந்தது, இப்ப அக்டோபர் மாதம் கூட முப்பது டிகிரி வெட்பல்ப் டெம்பரேச்சர். அப்ப இந்த வெட்பல்ப் டெம்பரேச்சர்ன்ற எளிமையா சொல்லணும் அப்படின்னா நீங்க போன்ல வந்து நீங்க டெம்பரேச்சர் கூகுள் பண்ணி பாக்குறீங்க, ஒரு கணினியில வந்து கூகுள் பண்ணி பாக்குறீங்க. அப்ப டெம்பரேச்சர் ஆஃப் சென்னை now அப்படின்னு நீங்க தேடி பாத்தீங்கன்னா Chennai temperature thirty five degree, but it feels like forty five degree, forty seven டிகிரின்னு பக்கத்துல ஒன்று பார்ப்போம் பார்ப்போம். அந்த feels like forty seven degree அப்படின்றது தான் வெட் பல்ப் டெம்பரேச்சர் காரணம். அப்ப அந்த நாற்பத்தி ஏழு டிகிரிக்கு உங்க உடம்பு என்ன வெயிலை தாங்குமோ அந்த அளவுக்கு வெயில் வந்து உங்க உடம்புல வருது அப்படின்றது தான் வெட் பல்ப் டெம்பரேச்சர். அப்ப உங்களுக்கு இந்த நாற்பத்தி ஏழு டிகிரி அளவுக்கான தாக்கம் உங்க உடம்புல என்ன இருக்குமோ அது முப்பத்தஞ்சு டிகிரியில கிடைச்சிருது.
அதோடு சேர்ந்து வேர்வை சுரப்பிகள் வேலை செய்ய முடியாத அளவுக்கு காற்றுல ஈரப்பதமும் அதிகமா இருக்கு.
வேர்வை சுரப்பிகள் வேர்வையை வெளியேற்ற முடியாத காரணத்தினாலதான் உங்களுக்கு நாற்பத்தி ஏழு டிகிரி வெப்பத்தை நீங்க முப்பத்தஞ்சு டிகிரியில ஃபேஸ் பண்றீங்க, ஸோ இதுதான் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சயின்ஸ்.
ஃபீல் பண்றாங்க.
அப்ப இந்த வெட் பல்ப் தெர்மாமீட்டர் இருக்கு இல்லையா, அதை வந்து எப்படின்னா ஹியூமிடிட்டி, இதுக்குன்னு தனி தெர்மாமீட்டர் இல்லை, ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டியை வந்து அவங்க மெஷர் பண்றாங்க. அதுக்கப்புறமா ஹீட்டு டெம்பரேச்சரை மெஷர் பண்றாங்க. இது ரெண்டையும் வந்து பொருத்தி பார்த்து ஒரு வெட் பல்ப் டெம்பரேச்சர் வந்து அட்டைன் பண்றாங்க. அது முப்பது டிகிரிக்கு மேல போயிடக்கூடாது, போனா ஆபத்து அப்படின்றதுதான் விஞ்ஞானிகள் சொல்லும் தகவல். நேத்திக்கு சென்னையில temperature thirty four point three degree, relative humidity seventy three percentage. இதை ரெண்டையும் வச்சு கால்குலேட் பண்ணும்போது வெட் பல்ப் டெம்பரேச்சர் முப்பது புள்ளி ஒரு டிகிரி செல்சியஸ், முப்பதை தாண்டிருச்சு. அப்ப அந்த பகுதியில பத்து லட்சம் பதிமூணு லட்சம் மக்கள் ஒரே இடத்துல குவிஞ்சிருக்காங்க. அப்ப காற்றோட்டம் இல்லை. அப்ப அது வந்து என்ன ஆகும்னா ஒரு லோக்கல் ஹீட் ஐலாண்ட் எஃபெக்ட் வந்து கிரியேட் பண்ணுது. அதன் மூலியமாக ஒரு ரெண்டு மூணு டிகிரி அங்க வந்து வெப்பம் இன்னும் அதிகரிச்சிருக்கும், இன்னும் அதிகரிச்சிருக்கும்.
இன்னும் அதிகமா இருக்கு.
அப்ப ஒரு முப்பத்தி ரெண்டு டிகிரி வெட் பல்ப் டெம்பரேச்சர் வந்து அவங்க ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அதன் விளைவு தான் நேற்றுக்கு மக்கள் வந்து இவ்வளவு மயக்கம் போட்டு விழுந்தது.
சரி, ஒருவேளை நீங்க சொன்ன இந்த வென்யூவை வேற இடத்துல மாத்திருந்தோம் அப்படின்னா, வேற கடலை ஒட்டி இல்லாம வேற ஒரு இடத்துல மாத்திருந்தோம்னா ஹியூமிடிட்டி இவ்வளவு இருந்திருக்காதா?
இப்போ வருஷம் வருஷம் இந்த ஏர் எக்ஸ்போ, இந்த air show வந்து உங்களுக்கு மற்ற மாநிலங்களில் நடந்துட்டு தானே இருக்கு. பெங்களூர்ல ஒவ்வொரு வருஷமும் நடக்குது. அப்ப அங்க வந்து இந்த மாதிரியான கேஷுவாலிட்டி நடக்கிறது இல்லை. அதே மாதிரி அவர்கள் தேர்வு செய்யும் நேரமும் ரொம்ப முக்கியம். பெங்களூர்ல காலையில நடக்குது air show, சில ஊர்கள்ல ஈவினிங் நடத்துறாங்க. சன்ரைஸ்க்கு சன்செட்டுக்கு முன்னாடி ஒரு மூணு மணிக்கு ஆரம்பிச்சு ஒரு அஞ்சு மணிக்கு முடிச்சிடுறாங்க. ஏன் வந்து மத்தியானம் பீக் வெயில் பதினோரு மணில இருந்து ஒரு மணி அப்படின்றதே வந்து எப்படி எப்படி அந்த உச்சி வெயில வந்து சூஸ் பண்ண முடியும்?
உச்சி வெயில்.
அப்ப பிளானிங்ல இதெல்லாம் கன்சிடர் பண்ணலையா? அப்ப climatechange அப்படின்ற ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இல்லாம இந்த அரசு செயல்பட்டு கொண்டு இருப்பதுதான் இதுக்கான பிரச்சனை, இதுக்கான காரணம் அப்படின்னு.
ரொம்ப முக்கியமான பாயிண்ட் நீங்க முன்வைக்கிறீங்க. அதாவது காலநிலை மாற்றம் அப்படின்றத அங்கீகரிக்காததனுடைய விளைவு தான் இதா. ஏன்னா உங்களை போன்றவர்கள் தொடர்ந்து காலநிலை மாற்றம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அதை அங்கீகரிக்கணும், அதை கருத்துல கொண்டு திட்டமிடணும் அப்படின்றத நீங்க தொடர்ந்து வலியுறுத்திட்டு வரீங்க. ஒரு நிகழ்வுல, ஒரு சென்னையில நடக்கக்கூடிய ஒரு இரண்டு மூன்று மணி நேரம் நடக்கக்கூடிய நிகழ்வுக்கு கூட காலநிலை மாற்றத்தை கணக்கில் எடுத்துக்கொள்ளாததனுடைய விளைவு தான் இது அப்படின்னா, ஒட்டுமொத்த திட்டமிடல்ல காலநிலை மாற்றத்தை அவர்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ளல அப்படின்ற பட்சத்துல எப்படிப்பட்ட பேரழிவை நாம சந்திக்க இருக்கோம்?
நிச்சயமாக இப்ப நடந்திருக்க இந்த ஐந்து உயிரிழப்புகள் அப்படின்றது ஒரு அபாய மணி தான் நமக்கு. வந்து இப்ப வருங்காலத்தில் கிளைமேட் சேஞ்சினால குறிப்பாக ஹீட் வேவ்னால, வெட்பல்ப் டெம்பரேச்சர்னால தமிழ்நாட்டுக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய ஆபத்திற்கான ஒரு அபாய மணியாக தான் இந்த நேற்றைய நிகழ்வு வந்து நாங்க பாக்குறோம். அப்ப climatechange பத்தின ஒரு பெர்ஸ்பெக்டிவ் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு சேர இல்லை அப்படின்றத இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க முடியுது. climatechange acknowledge பண்றாங்க கவர்மெண்ட் அப்படின்னா அக்னாலஜ் பண்றாங்க, ஆய்வுகள் மேற்கொள்றாங்க, தரவுகள் கொடுக்குறாங்க, கிளைமேட் சேஞ்சுக்கான பட்ஜெட் ஒதுக்குறாங்க, பாலிசிஸ்ல சேஞ்சஸ் எடுத்துட்டு வராங்க. ஆனால் வெறும் என்வாயர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் மட்டும் இதை வந்து செய்யறது வந்து சரியா இருக்காது. ஏன்னா climatechange அப்படின்றது பல்வேறு துறைகள் ஒரு ஒரு சேர்ந்து எதிர்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டோட ரோல் இருக்கு, இங்க வந்து உங்களுக்கு fire and safety, disaster management, agriculture, ஹார்டிகல்ச்சர்னு எல்லா துறையோடைய பங்கும் இதுல தேவைப்படுகிறது. அப்ப அத்தனை துறைக்கும் காலநிலை மாற்றத்தை பத்தின புரிதலை கொண்டு போய் சேர்த்திருக்கணும். அந்த புரிதல் இருந்தால்தான் இந்த மாதிரியான திட்டமிடுதலில் அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல அவங்களால யோசிக்க முடியும். அப்ப பிரச்சனை எங்க இருக்கு அப்படின்னா, இந்த அடிப்படை புரிதலை எல்லா மட்டத்திலும் வந்து அரசு த அதிகாரிகள் மட்டத்தில் கொண்டு போய் சேர்க்காததன் ஒரு விளைவு தான் இப்படி ஒரு டிசாஸ்டர் வந்து நம்ம சந்திச்சிருக்கோம்.
சார், இப்போது இருக்கக்கூடிய நடைமுறையின் அடிப்படையில நாளைக்கு இத்தனை டிகிரி வெயில் இருக்கும், பதிவாகும், இவ்வளவு ஹியூமிடிட்டி இருக்கும் அப்படின்னு சொல்றதோடு இவர்களுடைய நடவடிக்கை முடிந்து போய்விட்டதா? இப்போது இருக்கக்கூடிய நடவடிக்கையின் அடிப்படையில, பாலிசியின் அடிப்படையில நான் சொல்றது, நாளைக்கு இப்படி இருக்கும், இவ்வளவு பேர் கூடுறாங்களா, இவ்வளவு வெயில் இருக்கும், இவ்வளவு ஹியூமிடிட்டி இருக்கும், இதனால இந்த வெட் வெட்பல்ப் டெம்பரேச்சர் இப்படியாக இருக்கும், இதனால் இப்படிப்பட்ட ஒரு பாதிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குன்ற அந்த அடுத்த கட்டத்தை நோக்கி நகராத அளவுக்கு தான் இவங்களுடைய பாலிசி இப்போ வரைக்கும் இருக்கா?
முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெயில் இருக்கும் அப்படின்ற ப்ரெடிக்ஷன் ஐஎம்டி கொடுத்துட்டாங்க. அப்ப அது தெரியும், அதே மாதிரி ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டியும் தெரியும். ஆனால் இதெல்லாம் தியரட்டிக்கலா இருக்கே தவிர்த்து இது பிராக்டிக்கலா பத்து லட்சம் பேர் அந்த இடத்துல கூடும் போது, நான்கு மணி நேரம் நிற்கும் போது அது என்ன மாதிரி விளைவை ஏற்படுத்தும் அப்படின்றத ஒரு பிராக்டிக்கலா விஷுவலைஸ் பண்ணி பார்க்க தவறிட்டாங்க அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய உதாரணங்கள் நமக்கு இருக்கு. இது வந்து புதிது கிடையாது. வெட் பல்ப் டெம்பரேச்சரால மக்கள் உயிரிழப்பது இந்தியாவுக்கோ தமிழ்நாட்டுக்கோ புதிது கிடையாது.
ஓ, தமிழ்நாட்டுல இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு,
ஆமா, இப்போ இந்த கோடையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரவுண்ட்ல கிரிக்கெட் விளையாண்டு இருந்த ஒரு மாணவர் வந்து உயிரிழந்திருக்காரு. பத்துக்கும் மேற்பட்டவர்கள் வந்து இந்த மாதிரியான ஹீட் ஸ்ட்ரோக்ல உயிரிழந்த நியூஸ் வந்து நம்ம செய்தித்தாள்களே நம்ம படிச்சிருக்கோம். இந்தியாவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த எலெக்ஷன் நேரங்கள்ல வட இந்திய மாநிலங்கள்ல, முக்கியமா மத்திய பிரதேஷ்ல, உத்தரப்பிரதேஷ் பகுதிகளில், பீகார்ல, பல்லியான்ற இடங்கள்ல உங்களுக்கு அதிகமா உயிரிழப்பு ஏற்பட்டுச்சு. எலெக்ஷன் நேரம் அந்த ஒரு மாதத்தில் மட்டும் எழுநூத்தி முப்பத்தி மூணு பேர் வந்து உயிரிழந்தாங்க. அதுல ஐம்பத்தி எட்டு பேர் வந்து ஒரே நாள்ல உயிரிழந்தாங்க. அதுல முப்பத்தி மூணு பேர் எலெக்ஷன் போலிங் ஆபீசர்ஸ். இப்ப இது நமக்கு எல்லாருமே தெரிஞ்ச விஷயம் தான், இருந்தது தெரிஞ்சதுதான்.
தரவு இருக்கு நம்ம கிட்ட.
மெக்காவுக்கு வந்து ஹஜ் பயணிகள் வந்து பயணிச்சிருந்தப்ப இந்த வருஷம் வந்து ஜூன் மாதம் மட்டும் ஆயிரத்தி முந்நூறு பேர் இறந்திருக்காங்க வெயிலின் தாக்கம் தாங்க முடியாம. அதே மாதிரி பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான்லாம் பல ஆண்டுகளாக இந்த வெட் பல்ப் டெம்பரேச்சர் பிரச்சனையை சந்திச்சு வராங்க. ஆப்கானிஸ்தான்ல இந்த பிரச்சனையை சமாளிக்க முடியாமல் அரசாங்கம் பொது விடுமுறை, அதாவது உங்களுக்கு அந்த வெயில் காலத்தில் மட்டும் குறிப்பிட்ட நாட்கள்ல விடுமுறை தராங்க. சில நாட்கள்ல அந்த குறிப்பிட்ட பீரியட் டைம் பீரியடுக்கு வந்து விடுமுறை, அதாவது யாரும் வந்து மத்தியானம் பதினோரு மணிக்கு அப்புறம் வெளியே வரக்கூடாது, மூணு மணிக்கு அப்புறம் தான் எல்லாரும், நாலு மணிக்கு அப்புறம் தான் வெளியே வரணும்னு அங்க வந்து ஒரு ஒரு ரூல்ஸ் வந்து அங்க ஆப்கானிஸ்தான் கவர்மெண்ட் போடுது. பாகிஸ்தான் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் ஹீட் வேவ் வார்டு அப்படின்னு ஒரு வார்டை வந்து உருவாக்குறாங்க. அப்ப அந்த வார்டுல வந்து இதுக்காக ஹீட் வேவ் பேஷண்ட்ஸை வந்து அட்ரஸ் பண்றதுக்கு அவங்களுக்கு சிகிச்சை கொடுப்பதற்காக பிரத்யேகமாக மருத்துவர்களுக்கு சிகிச்சை இது ட்ரைனிங் கொடுக்கப்பட்டு அவர்கள் அங்க பணியமர்த்தப்படுறாங்க. அப்ப இந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் உலகம் முழுவதும் நடந்துட்டு இருக்கு. பாகிஸ்தான்ல பாத்தீங்கன்னா ரோட்ல போற மக்கள் மேல ஸ்பிரிங்க்லர் வச்சு தண்ணி மூஞ்சில அடிக்கப்படுது வெயிலுடைய உஷ்ண தாக்கத்தை குறைப்பதற்காக. அப்ப மற்ற நாடுகள்லாம் ஒரு நான்கைந்து ஆண்டுகளாகவே இந்த பிரச்சனையை சமாளிச்சுட்டு வராங்க, சந்திச்சுட்டு வராங்க.
வண்டலூர் ஜூல இருக்கக்கூடிய விலங்குகளுக்கு அடிப்பாங்க, மனிதர்களை மறந்துட்டாங்களோ?
இந்தியாவிலையுமே பாத்தீங்கன்னா இப்ப வட இந்தியாவில வந்து இந்த மாதிரியான டெத் வந்து சில ஆண்டு காலமாக அதிகரிச்சுட்டு தான் இருக்கு. அப்ப நாமும் அதுக்கு தயாராக வேண்டும் அப்படின்றதான் நீண்ட காலமாக பூவுலகின் நண்பர்கள் சார்பாக நாங்க வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு வரோம். குறிப்பாக வெட்பல்ப் டெம்பரேச்சரை பத்தி இந்த ஆண்டு வந்து அதிகமாக பேசப்பட்டுள்ளது. அப்ப எங்களை போன்ற அமைப்புகள் மட்டும் கிடையாது, அரசு தரப்புலையும் இதை வந்து பேசியிருக்காங்க. தமிழ்நாட்டுடைய முதல்வர் அவர்கள் கடந்த ஆண்டு ஒரு பொதுக்கூட்டத்தில் ஒரு ஒரு பப்ளிக் ஸ்டேஜில் பேசும்போது வெட்பல்ப் டெம்பரேச்சர் அப்படின்ற வார்த்தையை குறிப்பிட்டு அதன் அபாயம் தமிழ்நாட்டுல இருக்குது அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி பேசியிருக்காரு. அப்ப இது ஒன்றும் புதிதான ஒரு விஷயம் கிடையாது. ஏற்கனவே தரவுகளும் இங்க இருக்கக்கூடிய ஆய்வு முடிவுகளும் ரொம்ப தெளிவாக இந்த எச்சரிக்கையை வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்கு. சிஎஸ்சியோடைய ரிப்போர்ட் ரொம்ப சமீப காலத்துல ஒரு இரண்டு மாதத்துக்கு முன்னாடி சிஎஸ்சி வந்து ஒரு ரிப்போர்ட் வந்து வெளியிட்டாங்க. அதுல இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய சிட்டிஸை வந்து தேர்வு செஞ்சு அந்த சிட்டிஸ்ல வெயிலுடைய தாக்கம் எப்படி இருக்குன்ற ஒரு கம்பேரிசன் ரிப்போர்ட் அது. இப்ப அந்த ரிப்போர்ட்ல வந்து சென்னை தான் இந்தியாவிலேயே அதிக வெயில் தாக்கம் கொண்ட ஒரு நகரம் அப்படின்றது அதோடைய ரிசல்ட். நாமெல்லாம் நினைச்சிட்டு இருப்போம், ராஜஸ்தான் தான் வெயில் அதிகம், உத்தரப்பிரதேசல வெயில் அதிகமா இருக்கு, நாற்பத்தஞ்சு டிகிரி இருக்கு, நமக்கு முப்பத்தஞ்சு தான் இருக்கு, பரவாயில்ல அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனால் அந்த ஊருக்கு ஐம்பது டிகிரி வெப்பம் ராஜஸ்தான்ல இருந்தால் கூட சென்னையில இருக்கக்கூடிய நாற்பது டிகிரி செல்சியஸ் தான் வெப்பத்துடைய தாக்கம் அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. அது எதன் அடிப்படையில்னா ஈரப்பதத்தின் அடிப்படையில. அப்ப அந்த ஐம்பது டிகிரியை விட நமக்கு அடிக்கிற நாற்பது டிகிரி வந்து உடம்புக்கு பெரிய டேமேஜ் கொடுக்கும். அப்ப சென்னை வாசிகள் தான் இதுக்கு அலர்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லி சிஎஸ்சி ரிப்போர்ட் இருக்கு. அப்ப இவ்வளவு எவிடன்ஸ், சயின்டிபிக் எவிடன்ஸ் நம்ம முன்னாடி இருந்தும் கூட அந்த climatechange, அந்த wet bulb heat temp heat wave வந்து நம்ம வந்து கணக்க கணக்கில் எடுக்காமல் இந்த பிளானிங்கை வந்து செஞ்சிட்டோம் அப்படின்றது நிச்சயமாக அரசாங்கத்துடைய தவறு தான்.
சரி, இப்போ திமுக அரசு அமைந்த பிறகுதான் காலநிலை மாற்றம் அப்படின்ற ஒரு விஷயத்த அங்கீகரித்து அந்த துறையை அப்படின்றது உருவாக்கப்பட்டது. துறை உருவாக்கி ஆயிடுச்சு, ஒரு மூணு மூன்றரை ஆண்டுகள் இப்போ கடக்க போகுது அப்படின்ட்டு. அப்ப அந்த துறை என்ன வேலை செய்யுது அப்படின்ட்டு ஒரு கேள்வி இன்னைக்கு எழுந்திருக்குல்ல. அப்ப பேரளவுல தான் அது செயல்பட்டுக்கிட்டு இருக்கா?
நிச்சயமாக தமிழ்நாட்டில் கிளைமேட் சேஞ்சுக்கான ஒரு ஒரு பெரிய ஒரு முன்னெடுப்புகள் எடுக்கப்பட்டது இந்த கடந்த மூன்று ஆண்டுகள்ல தான். கிளைமேட் சேஞ்சுன்னு துறைக்கு பேர் மாத்தினதோடு இல்லாமல் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட நடவடிக்கைகள், ப்ராஜெக்ட்ஸ், ஸ்கீம்ஸ், பாலிசி சேஞ்சஸ் வந்து கிளைமேட் சேஞ்சை பேஸ் பண்ணி கொண்டு வரப்பட்டுள்ளது. இதுல முக்கியமாக கிளைமேட் மிஷன் ஐநூறு கோடி ரூபாய் முதலீடு உருவாக்கப்பட்டுள்ளது. வெட்லேண்ட் மிஷன் வெட்லேண்ட் மிஷன் உருவாக்க காரணமாக பதினாலு வெட்லேண்டை மீட்டெடுத்து அதை வந்து ரம்சார் பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கு. கிரீன் தமிழ்நாடு மிஷன் அந்த உருவாக்கப்பட்டு முப்பத்தி மூணு சதவீத வனப்பரப்பை வந்து இங்க உறுதி செய்வதற்கான முயற்சிகள் நடந்தது. இந்த மாதிரி நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆகிட்டு இருக்கு. அப்ப அறிவிச்சதுல நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து ஒரு நல்லபடியா போயிட்டு இருக்கிறத எங்களால பார்க்க முடியுது. ஆனால் அது போதுமானதாக இல்லை அப்படின்றது தான் எங்களுடைய பார்வை.
நேற்றைய நடந்த நிகழ்வினுடைய ரிசல்ட் அப்படின்னு கூட பார்த்தோம்.
அந்த அந்த ஒரு அந்த ஒரு இன்சிடென்ட் மட்டும் கிடையாது, இது மாதிரி பல்வேறு விஷயங்களை வந்து நம்ம கோட்டை விட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இப்ப ஃபிளட் வந்து தொடர்ச்சியா வந்துகிட்டு தான் இருக்கு. அப்ப அதுக்கான அடிப்படை பிரச்சனையை வந்து நம்ம வந்து அட்ரஸ் பண்ணல. இப்ப சென்னையில மூணு நதியில ரெண்டு நதி இறந்த நதிகளா இருக்கு. அதை மீட்டு உருவாக்கம் செய்வதற்கான முயற்சிகள் இன்னும் நம்ம எடுக்கல. இந்த மாதிரி பல விஷயங்கள்ல அடிப்படையான பிரச்சனைகள் இருக்கு. இப்ப இன்னமும் வந்து அர்பனைசேஷன் வந்து இங்க ரேப்பிடா நடந்துகிட்டு தான் இருக்கு. கிளைமேட் சேஞ்சை கன்சிடர் பண்ணாம புது ப்ராஜெக்ட்ஸ்ன்றது நீர்நிலைகளை ஆக்கிரமிச்சு இங்க இருக்கக்கூடிய சதுப்பு நிலங்களை ஆக்கிரமிச்சு கொண்டு வரப்பட்டதுதான் இருக்கு.
விமான நிலையம் கட்டிக்கிட்டு இருக்கோம்.
இருபதாயிரம் மெகாவாட்டுக்கு வந்து டீசென்ட்ரலைஸ் சோலார் ப்ராஜெக்ட்ஸ் கொண்டு வராங்க. அதை நாங்கள் வரவேற்கிறோம். அது நிச்சயமாக அது வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு முயற்சி. ஆனால் அதையும் கொண்டு வந்துட்டு பேரலா வந்து தெர்மல் பவர் பிளான்ட்டும் வந்து புதுசா கொண்டு வர்றது, மைன்ஸை வந்து புதுசா எடுத்துட்டு வர்றது. கன்னியாகுமரியில ஐஆர்இஎல் மைன்ஸ் வந்து இப்ப பப்ளிக் ஹியரிங் வந்து அனௌன்ஸ் பண்ணி கேன்சல் பண்ணாங்க. அது கொண்டு வந்தா அங்க அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மீனவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கும். அதே மாதிரி ஆஃப்ஷோர் விண்டு எடுத்துட்டு வராங்க. இந்த மாதிரி ஒரு பக்கம் கிளைமேட் சேஞ்சுக்கான நடவடிக்கையும் எடுத்துக்கொண்டு இன்னொரு பக்கம் வந்து இந்த இயற்கையை அழிப்பதற்கான நடவடிக்கைகளும் பேரலா பண்றதுதான் இங்க உள்ள பிரச்சனை. அப்ப என்வாயர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும் அந்த கன்சர்ன் இருந்தா போதாது, தலைமையில இருக்கிறவர்களுக்கு மட்டும் அந்த கன்சர்ன் இருந்தா போதாது, எல்லா துறைகளிலும் அதிகாரத்தில் வந்து ஒரு பங்கு இருக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த கிளைமேட் சேஞ்ச் பத்தின ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருந்தால் மட்டும்தான் காலநிலை மாற்றத்துக்கான செயல் திட்டம் தமிழ்நாட்டில் வந்து சிறப்பாக நடைபெறும்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.